அறுபத்தொரு எஸ்பி
ஏய் ஏய் ஏய், என்ன வழக்கு போடுறீங்க? காய்
அறுபத்தி மூணு எஸ்பி அடிக்க அறுபத்தி மூணு
வியாபாரி எங்க போவீங்க? நீங்க அப்படி பண்ணாதீங்க. நீங்களே
ஏன் சொல்லுவேன்?
தொண்ணூறு ரூபாயா?
கேளு தொண்ணூறு ஒன்று ஒன்று ஒரே தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு.
ஒரே வழி தொண்ணூத்தி மூணு ரூபாய் எஸ்பி அடிக்க. இப்ப அறுபத்தி நாலு எம் ராசு வைக்க அறுபத்தி நாலு சார் ராசுப்பா.
கேளு கேளு முப்பது அஞ்சு நாற்பது ஒன்று நாலு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐம்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு அறுபது ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தொன்று பிஎஸ்.
ஒன்று மூணு ஐம்பது ரூபா. அவரு மாப்பிள அறுபத்தி ஒரு ரூபா பிஎஸ் அடிக்க. பாண்டியில எஸ்பி அடிக்க பாண்டு
கேளு கேளு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தொம்போது அறுபது ஒன்று ரெண்டு அறுபத்தி ரெண்டு சின்னப்பாண்டி.
அறுபத்தி ரெண்டு சின்ன பாண்டு. முப்பத்தி மூணு ரூபாய் இப்ப நானா பாடு.
கேள கேளு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது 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 நாற்பத்தி அஞ்சு கேள்வி ஆறு கேள்வி நாற்பத்தி ஆறு ஏழு கேள்வி எட்டு கேள்வி நாற்பத்தி எட்டு ஒன்பது கேள்வி நாற்பத்தி ஒன்பது கேள்வி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா சின்ன பாண்டி அடிக்க.
கழிவு கழிவு தான் டீ போட்டு எல்லா வேலையும் கேள்வி.
பதினோரு ரூபா சந்தன அடிக்க.
கேள கேளு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தி ஒன்று ரெண்டு அறுபத்தி ரெண்டு மூணு நாலு அஞ்சு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி வீட்டு.
ரெண்டு பதினாலு ரூபா அடிப்பா கோடாங்கி.
கேள கேளு முப்பது ஒன்று ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நாலு அஞ்சு ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தெட்டு.
இருபது இருபது ரூபா அடிக்க. ராசாங்க ராசாங்க
கேள கேளு இருபத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு முப்பது முப்பது ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு முப்பத்தி ஆறு ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு ராணி அடிக்க. ஏப்பா ஐம்பத்தி ஏழு அபிமன்ய ஒரே அடிக்க ஐம்பத்தி ஏழு.
கேளு கேளு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஒன்று.
தொண்ணூத்தி ஒரு ரூபா அடிக்க. சேப்பு அப்படி கீழே வை, அப்படியே வை. என்ன இடம் இல்லையா?
எப்ப இருபத்தி ஆறு ரூபாய்ப்பா கோட்டசாமி.
கேள கேளு எழுபது எழுபத்தி அஞ்சு ஆறு எழுபத்தி ஆறு ஏழு எட்டு ஒன்பது எண்பது ஒன்று ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு.
எண்பத்தி ரெண்டு ரூபா பிஎஸ் எனக்கு. எப்ப முப்பத்தி நாலு கிலோ கோடை எனக்கு முப்பத்தி நாலு வரை வைய.
கேள கேள தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்று ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு ரூபா எனக்கு பிஎஸ். எப்ப எழுபத்தி ஆறு ரெண்டு பேருப்பா. ஆறு ராசு வைக்க ரெண்டு வைய.
கேள கேள அறுபத்தி அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எழுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எண்பது எண்பது ஒன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு சின்ன பாண்டி.
எண்பத்தி ரெண்டு ரூபா எனக்கு சின்ன பாண்டி. ஒரு எழுபத்தி ஒன்பது ஒண்ணு ஒரு மணிக்கு வைப்பா. எப்ப நாற்பத்தி மூணு நாள் இப்ப பி எம் நாகராசு ரெண்டு வை.
கேள கேளு எழுபது அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எண்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூறு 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 தொண்ணூறு.
இல்லை இங்க வாணே, இங்க வாணே. தொண்ணூறு ரூபா கேப் எனக்கு. ஒரு நாற்பத்தி எட்டு கேபி பதினோரு டீ கடை முக்க.
கேள கேளு ஐம்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அறுபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எழுபது ஒன்று ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு எழுபத்தி எண்பது.